swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தில் அதிக இனவாத சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை வெளியிடப்பட்ட இனவெறி ஆலோசனை மையங்களின் ஆண்டு அறிக்கையில் இருந்து இந்த தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இனவெறி தொடர்பான சம்பவங்களின் அறிக்கைகள் கிட்டத்தட்ட கால் பகுதியால் அதிகரித்துள்ளன. பதிவு செய்யப்பட்ட எண்ணூற்று எழுபத்தாறு வழக்குகளில் முந்தைய ஆண்டை விட நூற்று அறுபத்தெட்டு அதிகம் எனவும் சொல்லப்படுகிறது. பெரும்பாலானவை பாடசாலைகளில் நிகழ்ந்துள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. இதில் கல்வி நிறுவனங்கள் மட்டுமல்லாமல் சமூக ஊடகங்களில் மாணவர்களால் உருவாக்கப்பட்ட குழுக்களும் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனவெறி வழக்குகள் அதிகரிப்பதற்கான காரணங்களில் மத்திய கிழக்கில் மோதலை அதிகரிப்பதை அமைப்பு மேற்கோளிட்டுள்ளது. இரண்டு வாரங்களுக்கு முன்பு சூரிச் ஓபர்லேண்டின் பபிகோனில் உள்ள தொடக்கப்பள்ளியில் ஆசிரியர் ஒருவர் ஓரினச் சேர்க்கையில் ஈடுபட்டதாக ஆசிரியரை பணிநீக்கம் செய்தது. இச்செய்தியை பள்ளி நிர்வாகம் பகிரங்கப்படுத்தியிருந்தது. இதனையடுத்து சனிக்கிழமையன்று முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் இணைந்து ஆர்ப்பாட்டம் ஒன்றிலும் ஈடுபட்டுள்ளனர். குறித்த ஆர்ப்பாட்டத்தில் பெற்றோர்கள், அரசியல்வாதிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த வழக்கை முழுமையாக விசாரிக்க வேண்டும் என்றும், ஆசிரியர்கள் மாணவர்களை பாரபட்சம் காட்டாமல் சிறந்த முறையில் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் கோரிக்கை விடுத்தனர். ஆசிரியர் பணிநீக்கம் செய்யப்பட்டதன் விளைவுகளும் ஆர்ப்பாட்டக்காரர்களால் முன்னிலைப்படுத்தப்பட்டன. பாலியல் கல்வி வகுப்புகளில் பாலியல் மற்றும் அடையாளத்தின் பல்வேறு வடிவங்களைப் பற்றி பேச ஆசிரியர்கள் இனி தகுதி இல்லை என்பதையும், இது வளரும் குழந்தைகளுக்கு பேரழிவு தரும் விளைவுகளை ஏற்படுத்தும் எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் பாசல் மாநிலத்தை மையமாகக் கொண்டு சுவிட்சர்லாந்தின் பல பாகங்களிலும் பரதக்கலையை கற்பித்து வரும் கலாநிகேதன் நடனாலயம் தனது முப்பத்தி மூன்றாவது ஆண்டு விழாவை பாசல் மாநிலத்தில் நேற்று ஏப்ரல் இருபத்தெட்டாம் திகதி கொண்டாடியது. சுவிட்சர்லாந்துக்கு புலம்பெயர்ந்த தமிழர் அந்தந்த நாடுகளில் தங்கள் தடங்களை பதிக்க முனைந்த காலங்களில் தோற்றம் பெற்ற விடயங்களுள் கலாநிகேதன் நடனாலயமும் ஒன்று. கலாநிகேதன் நாட்டியப் பள்ளி நாட்டியக் கலைமணி கிருஷ்ணபவானி சிறிதரன் அவர்களின் பெரும் முயற்சியாலும் அர்ப்பணிப்பாலும் உருவாகி இன்று மூன்று தசாப்தங்களை கடந்து நிற்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் தமிழர்களின் உலகளாவிய பொருளாதார மகாநாடு. தமிழர்களின் எதிர்கால பொருளாதாரம் குறித்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நோக்குடன் தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் தொழில் வல்லுநர்களின் உலகளாவிய பதிமூன்றாவது பொருளாதார உச்சிமாநாடு சுவிஸ் நாட்டில் டாவோஸ் நகரில் நடைபெறவுள்ளது.
இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று கடந்த சனிக்கிழமை சுலுத்தூர் கண்டோன் ஓட்லண்ட் நகரில் இடம்பெற்றது. உலகப் பொருளாதார மகாநாடு நடைபெறும் டாவோஸ் நகரில் ஜூன் மாதம் ஏழு, எட்டு, ஒன்பது ஆம் திகதிகளில் இம்மகாநாடு நடைபெறவுள்ளது. உலகத்தின் நாலா பக்கங்களிலிருந்தும் நாற்பதுக்கு மேற்பட்ட நாடுகளிலிருந்து அறுநூறுக்கு மேற்பட்ட தமிழ் தொழிலதிபர்கள் இம்மகாநாட்டில் கலந்து கொள்ளவுள்ளனர். இம்மகாநாடு பற்றி தெளிவூட்டும் ஆரம்பக் கூட்டமே கடந்த சனிக்கிழமை ஓல்டன் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இக்கூட்டம் உலகளாவிய தரைஸ் நிறுவனத்தின் சுவிஸ் நாட்டிற்கான ஒருங்கிணைப்பாளரும் தலைவருமான கலாநிதி சிறி இராசமாணிக்கம் தலைமையில் நடைபெற்றது. இம்முன்னோடிக் கூட்டத்தில் ஐரோப்பிய சுவிஸ் நாட்டு தொழில் முனைவோர்களும் பல புத்தியவிகளும் ஆர்வலர்களும் கலந்து கொண்டு கருத்துரைகளை வழங்கினர். தமிழர்களின் டாவோஸ் பொருளாதார மகாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இலங்கையிலிருந்து முப்பத்தைந்துக்கு மேற்பட்ட தொழில் முனைவோர்கள் கலந்து கொள்கின்றனர். அத்துடன் மகாநாட்டின் நிறைவு நாளில் இலங்கையிலிருந்து சுவிஸ் நாட்டுக்கு தமிழர்கள் இடம்பெயர்ந்த நாற்பது ஆண்டுகளை நினைவு கூறும் நிகழ்வுகளும் இடம்பெறவுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவிக்கின்றனர். சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள். மிக்க நன்றி.